ஹாய், நான் உங்கள் Poovai Raji. வணக்கம் தோழிகளே, நான் உங்கள் Poovai Raji. இன்றைக்கி இட்லிக்கு ஊற போடுறதுக்கு தோலோட கருப்பாகவே இருக்குது. தோலோடையே ஊற போட்டிருக்கேங்க உளுந்து. இட்லி நல்லா இருக்குங்க. அரைச்சி பார்ப்போம் வாங்க. சூப்பராக வரும் இட்லி. ஆட்டி நாளைக்கு இட்லி செஞ்சுருவோம் வாங்க. மறுநாளுக்கு மாவு இட்லி ஊற்றுற மாதிரி நல்லா பொங்கி இருந்துச்சுங்க. இட்லி ஊற்றிடுவோம் வாங்க. இட்லி ப்ரௌன் கலராக தாங்க சூப்பராக இருக்குது. நல்லா இருக்குங்க. பஞ்சு பஞ்சாக இவங்க சூப்பராக பஞ்சு பஞ்சாக இருக்குங்க. இது தோல் நிற்காத உளுந்து தாங்க ஊற போட்டு ஆட்டி வச்சேன். இட்லி நல்லா பஞ்சு பஞ்சாக சூப்பராக இருக்குங்க. தோல் நிற்காத உளுந்து சேர்த்து அரைச்சதுனால இதில் மாவு சத்து மட்டும் இல்லைங்க, நார்ச்சத்து நிறைஞ்சிருக்கு. சர்க்கரை வியாதிக்காரர்கள் பயப்படாமல் சாப்பிடலாங்க. சூப்பராக இருக்கும். உடல் நலத்துக்கு ஹெல்த்தியானது.